நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 9ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 9 அண்டம். 9.6.1 பன்னாட்டு விண்வெளி மையத்தின் பயன்கள். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 9.6.1 பன்னாட்டு விண்வெளி மையத்தின் பயன்கள். அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசாவின் பார்வையில் கீழ்கண்ட வழிகளில் பன்னாட்டு விண்வெளி மையம் நமக்கு பலனை அளித்துள்ளது அல்லது வருங்காலங்களில் அளிக்கக்கூடும். நீர் சுத்திகரிக்கும் முறைகள். பன்னாட்டு விண்வெளி மையத்தில் பயன்படுத்தியுள்ள தொழில்நுட்பத்தை கொண்டு தண்ணீர் தட்டுப்பாடு உள்ள இடங்களில் மேம்படுத்தப்பட்ட நீர் வடிகட்டுதல் மற்றும் சுத்திகரிக்கும் முறைகளை பெறலாம். தண்ணீர் தட்டுப்பாடு நிறைந்த இடங்களில் வாழும் மக்களுக்கு உயிர் காக்கும் வழிமுறையாக இது இருக்கக்கூடும். பன்னாட்டு விண்வெளி மையத்திற்காக உருவாக்கப்பட்ட நீர் மீட்பு அமைப்பு மற்றும் ஆக்சிஜன் உருவாக்கும் அமைப்பு ஆகியவை ஈராக் நாட்டில் சுத்தமான குடிநீர் இல்லை என்பதால் மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு கிராமத்தை காப்பாற்றி அவர்களை மீண்டும் அங்கு வாழ வழிவகை செய்துள்ளன. கண்ணைத் தொடரும் தொழில்நுட்பம். நுண் ஈர்ப்பு நிலையில் ஆய்வுகளை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட கண்ணை தொடரும் கருவி பல லேசர் அறுவை சிகிச்சைகளில் பயன்பட்டுள்ளது. இயக்க குறைபாடு மற்றும் பேச்சில் குறைபாடுள்ளவர்களுக்கு இந்த கண்ணை தொடரும் தொழில்நுட்பமானது வெகுவாக பயன்படுகிறது. எடுத்துக்காட்டாக, தீவிர இயக்க குறைபாடுள்ள ஒரு குழந்தை அதன் கண் அசைவுகளை மட்டுமே வைத்து அன்றாட செயல்பாடுகளை செய்து கொண்டு யாரையும் சார்ந்திராத வாழ்க்கையை வாழ இயலும். தானியங்கி கைகள் மற்றும் அறுவை சிகிச்சைகள். அறுவை சிகிச்சை மூலம் அகற்ற இயலாத கட்டிகளை நீக்குவதற்கும் மிக துல்லியமான முறையில் உடல் திசு ஆய்வு செய்வதற்கும் பன்னாட்டு விண்வெளி மையத்தில் ஆராய்ச்சிக்கு துணையாக இருப்பதற்காக உருவாக்கப்பட்ட தானியங்கி கைகள் பெரிதும் உதவுகின்றன.
இத்தகைய கருவிகளால் மிக துல்லியமான முறையில் உடல் திசு ஆய்வுகளை செய்ய முடியும் என்று இதை உருவாக்கியவர்கள் கூறுகின்றனர். இவற்றை தவிரவும் இன்னும் பல வழிகளில் பன்னாட்டு விண்வெளி மையத்தில் மேற்கொள்ளப்படும் ஆய்வுகள் நமக்கு பயனுள்ளதாய் அமைகின்றன. அவைகள் மேம்படுத்தப்பட்ட தடுப்பூசிகளை உருவாக்குதல், மார்பக புற்றுநோயை கண்டறிதல் மற்றும் சிகிச்சைகள், அணுக முடியாத பகுதிகளுக்குள் செல்வதற்கான மீயொலி கருவிகள் உள்ளிட்ட இன்னும் பல விஷயங்கள் உள்ளன. அடுத்த வீடியோவில் 9.6.2 பன்னாட்டு விண்வெளி மையமும் பன்னாட்டு கூட்டுறவும் பற்றி தெளிவாக காண்போம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.